panithuligal நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சகோதர சிநேகம். தியான வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. ஒரு பல்கலைக்கழகத்தில இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பட்டமளிப்பு விழாவில் அறுநூற்று எட்டு மாணவர்கள் அவர்களின் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள ஆயத்தமானாங்க. கல்லூரி முதல்வர் மாணவர்களின் தேசங்களின் பெயர்களை வாசித்து அவங்கள வரிசையில நிற்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆப்கானிஸ்தான், பொலிவியா, பொஸ்னியா என்று அறுபது நாடுகளின் பெயர்களையும் முதல்வர் வாசித்தார். அந்தந்த நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் மகிழ்ச்சியோடு வரிசையில் நின்றனர். அறுபது நாடுகள், ஒரே பல்கலைக்கழகம். வேற்றுமையில ஒற்றுமை என்ற அழகான சொல்லின் உதாரணங்கள் ஒற்றுமையில் வாழும் மக்களை எதிர்பார்க்கும் தேவனுடைய இருதயத்தை பிரதிபலிக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றுல தேவ ஜனத்தின் ஒற்றுமை முக்கியப்படுத்தப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் எருசலேமுக்கு பண்டிகையை ஆசரிக்க போகும் இஸ்ரவேலர்களால பாடப்பெறும் சங்கீதம். மக்களுக்கிடையே பிரிவினையை ஏற்படுத்துகிற வேற்றுமைகள் இருந்தாலும் ஒருமித்து வாசம் செய்வதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சகோதர சிநேகம் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆசாரியர்களை அபிஷேகம் செய்யும் போது அவர்களின் தலையிலிருந்து தாடி வழியாக வஸ்திரத்தின் மீது விழும் அபிஷேக தைலத்துக்கும் ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த உருவகங்கள் இணைந்து ஒற்றுமை என்பது தேவனுடைய அபரிவிதமான ஆசீர்வாதத்தை வழிந்தோட செய்யக்கூடியது என்பதை உணர்த்துகிறது. ஆரோனுக்கு உள்சட்டையையும் ஏபோத்தின் கீழ் அங்கியையும் ஏபோத்தையும் மார்பதக்கத்தையும் தரித்து ஏபோத்தின் விசித்திரமான கச்சையையும் அவனுக்கு கட்டி அவன் தலையிலே பாகையையும் வைத்து பரிசுத்த கிரீடத்தை பாகையின் மேல் தரித்து அபிஷேக தைலத்தையும் எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை அபிஷேகம் செய்வாயாக என்று யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதுல ஆறு ஏழு வசனங்கள்ல ஆண்டவர் மோசேயிடம் கூறுகிறார். இனம், தேசம், வயது என்பதுல கிறிஸ்தவங்க விசுவாசிகளுக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் ஆவியில ஒரு ஆழமான ஒற்றுமை இருக்கிறது. சமாதான கட்டினால ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள் என்று எபேசியர் நான்கு மூன்றுல வாசிக்கலாம். இயேசு நம்மை நடத்துகிற அந்த பொதுவான பிணைப்பை நாம் கொண்டாடும் போது தேவனால நமக்கு கொடுக்கப்பட்ட வேற்றுமைகளை தழுவி மெய்யான ஒற்றுமையின் மேன்மையை நாம் அனுபவிக்க கூடும். கிறிஸ்துவில் சகோதர சிநேகத்தின் நன்மையை நீங்கள் எப்பொழுது அனுபவித்தீர்கள்னு கேக்குறாங்க. சர்ச்ல பாட்லக் வைக்கும் போது, இல்ல ஒரு கல்யாண விருந்துல நாம் அனைவரும் கலந்து கொள்ளும் போது, இல்ல ஒரு காட்டேஜ் பிரேயர் நடத்தும் போது, எங்கெல்லாம் இந்த சகோதர சிநேகத்தை நாம பிரதிபலிக்கலாம்னு யோசித்து பாருங்க. சகோதர சிநேகத்தை வளர்க்க நம்ம என்னென்ன முயற்சிகளை ஏறெடுக்கலாம்னு யோசித்து அதன்படி நடப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.